Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும் இதான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் வாழ்க்கையில் அவர்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை, திருப்தி, உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. உங்கள் ராசியிலே குரு பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். அவரும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்கள் ராசியில் குரு இருக்கிறது, தெய்வ அனுகூலம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, நடக்காமல் இருக்குது, டிலே ஆகிட்டுருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. மற்ற விசேஷங்கள்லையும் நீங்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கோ, பிரச்சனை இருக்கோ, ஒருவேளை நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகாத சூழ்நிலைகள் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் திருமணம், இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் திருமணம் உண்டு. திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அது நல்லபடியாக நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராக வருவாங்க, யாராக ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். உங்களை நீங்களே பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அதோட துணிஞ்சு சில முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உண்டு. ஸோ உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ ஜூம்லேயோ கரஸ்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள்.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், லாபத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. அதுலேயும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்பு உருவாகும். நீங்கள் இந்த மாதம் இடங்கடை வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய, வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இது அத்தனைக்குமே வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலை நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, அல்லது பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த மாதம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். அது இல்லாமல் வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், அல்லது ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருக்குங்கிறவங்க அத்தனை பேருக்கும் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஆக வேலையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு கண்டிப்பாக உங்களுக்கான நன்மைகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில் உங்களுக்கு சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. யாரெல்லாம் நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ வேலை தேடுங்க, பெட்டர் ஜாப் இருக்குது. அது இல்லாமல் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கான வேலை இருக்குது. எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய படிப்பு, வயது, அனுபவத்திற்கேற்ற வேலை கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த தமிழ் சித்திரை மாதத்தில் ரிஷப லக்னத்தில் பிறந்த நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அதிலே ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கனாலும் சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது லோன் வாங்குறீங்க, கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவார்கள். ஏதாவது உங்களுக்கு வழக்கு இருக்குது அல்லது லிட்டிகேஷன் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குங்கிறவங்க இந்த வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளிலிருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு இந்த மாதம் உண்டு.
ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுவுமே இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அல்லது தேவையற்ற செலவினங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். 23ஆம் தேதிக்கு அப்புறம் சித்திரை மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டுங்க. ஸோ யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பணம் அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது, லாக்காக இருக்குன்னா அந்த பணம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கையில் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் நன்கு கவனமாக இருங்க. இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்னேன். திரும்ப சொல்கிறேன், அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஆயக்கலைகள் 64 ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது, புகழ் கூடும், அந்தஸ்து கூடும். ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்க, அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான சந்தர்ப்பம் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் 23ஆம் தேதிக்குள்ளே நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் பரவாயில்லாமல் இருக்குது இந்த மாதம் 23ஆம் தேதி வரைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ கண்டிப்பாக உற்பத்தி உண்டு. அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் உங்களுக்கு லவ் அஃபயர், காதல் விவகாரங்கள், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்கோ மகாலட்சுமியுடைய தரிசனம், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு, குறிப்பாக விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.